பௌர்ணமி என்றால் என்ன? பௌர்ணமி என்பது சந்திரன் முழுமையாக தோன்றும் நாள். ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் சந்திரன் எதிரெதிராக அமைந்த போது சந்திரன் முழுமையாக ஒளிர்வது பௌர்ணமி எனப்படும். பௌர்ணமி பூர்ண நிலா, முழுமையடைந்த நிலா எனும் பொருள். ஆன்மீக முக்கியத்துவம். சந்திரன் மனதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அதனால் பௌர்ணமி நாளில் மனம் தெளிவாகவும் அமைதியாகவும் தியானத்திற்கும் பஜனைக்கும் ஏற்றதாக இருக்கும். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள். சிவபெருமான். பௌர்ணமி இரவில் சிவனை தியானிப்பது சிதம்பர தரிசனம் போன்றது என கூறப்படுகிறது. சந்திரன் சிவனின் ஜடையில் இருப்பது ஞானத்தின் ஒளியை குறிக்கிறது. மேலும் பௌர்ணமி இரவில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது 1000 யாகங்கள் செய்ததற்கு சமமான புண்ணியம் தரும் என பெருமை உண்டு. பூர்ண நிலா ஒளியில் அண்ணாமலையார் மலை ஒரு பிரகாசமான சிவ ஜோதி போல தெரியும். அந்த ஜோதி தரிசனம் மன பாவங்களை அகற்றும், ஆன்மீக ஒளியை நமக்குள் ஏற்றும்.